dhanush தொடர்ந்த வழக்கு, nayanthara Vignesh Sivan பதிலளிக்க High Court உத்தரவு. என்னடா nayanthara இந்த அளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை திட்டி வெளியிட்டு இருந்துமே dhanush அவர்கள் எந்த ஒரு ரிப்ளைஸும் கொடுக்கலையே அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில ரொம்பவே லேட்டா கொடுத்தாலும் லேட்டஸ்டா கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அட ஆமா, நடிகை நயன்தாராவோட சிறுவயது வாழ்க்கை முதல் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தது வரை உள்ள பல சம்பவங்களை தொகுத்து nayanthara beyond the fairytale என்ற தலைப்புல ஆவணப்படம் ஒன்று உருவானது. இது கடந்த 18ஆம் தேதியப்போ நயன்தாராவோட பிறந்த நாளை முன்னிட்டு நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் OTT தளத்துல வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு முன்னாடி வெளியான இந்த ட்ரைலர்ல dhanush தயாரிப்பில் nayanthara நடிப்பில் வெளியான நானும் ரவுடிதான் திரைப்படத்தோட சிறு காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. அந்த வீடியோவுக்கு எதிராக நானும் ரவுடிதான் படத்தோட தயாரிப்பாளர் என்ற முறையில நடிகர் dhanush ரூபாய் 10 கோடி இழப்பீடு கேட்டு நயன்தாராவிற்கு வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இந்த சூழ்நிலையில நயன்தாராவிற்கு எதிராக ஒண்டர்பாஸ் நிறுவனம் சென்னை ஹைகோர்ட்ல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. nayanthara மற்றும் விக்னேஷ் சிவன் மீது வழக்கு தொடர அனுமதி வழங்குமாறு அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வழக்கு சென்னை High Court வரைக்கும் விசாரணைக்கு வந்திருக்குன்னே சொல்லணும். அந்த விசாரணையில nayanthara மற்றும் விக்னேஷ் சிவன் மீது வழக்கு தொடர தனுஷோட ஒண்டர்பார் தயாரிப்பு நிறுவனத்திற்கு High Court அனுமதி வழங்கியிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட nayanthara மற்றும் விக்னேஷ் சிவன் ஆகியோர் இந்த வழக்கிற்கு பதிலளிக்க வேண்டும் என்று சென்னை High Court உத்தரவிட்டிருக்கு.